இந்த அடிப்படை அறிவு கூட இல்லையா கம்பீருக்கு? இதை செய்திருந்தால் இந்தியா ஈஸியா வெற்றி பெற்றிருக்கும். கம்பீரை வெளுத்து வாங்கிய பாகிஸ்தான் Cricket வீரர். இலங்கை அணிக்கு எதிரான ஒருநாள் Cricket தொடரில் இந்திய அணி தோல்வியை சந்தித்தது இந்திய Cricket ரசிகர்களை பெரும் சோகத்தில் ஆழ்த்தியுள்ளது. கடந்த இருபத்தி ஏழு ஆண்டுகளில் இதுவரை ஒரு முறை கூட இந்திய அணி இலங்கை அணியிடம் ஒருநாள் Cricket தொடரை இழந்ததில்லை. ஆனால் இந்த முறை இரண்டுக்கு பூஜ்ஜியம் என்ற கணக்கில் இந்திய அணி மோசமாக தோல்வியை சந்தித்திருக்கிறது. இந்திய அணியின் இந்த தோல்விக்கு நிறைய காரணங்கள் இருந்தாலும் பெரும்பாலானோர் இந்திய அணியின் தலைமை பயிற்சியாளர் கௌதம் கம்பீர் மீது குற்றம் சாட்டுகின்றனர். இந்த நிலையில் முன்னாள் பாகிஸ்தான் Cricket வீரர் சல்மான் பட் கௌதம் கம்பீர் செய்த தவறை சுட்டிக்காட்டி விமர்சித்துள்ளார். இலங்கை அணிக்கு எதிரான ஒருநாள் தொடரில் களமிறங்கிய இந்திய அணியின் பேட்ஸ்மேன்கள் இலங்கை ஸ்பின்னர்களின் திறம்பட எதிர்கொள்ள முடியாமல் போனது தோல்விக்கு முக்கிய காரணமாக பார்க்கப்படுகிறது. ஏனெனில் கொழும்பு Cricket ஸ்டேடியம் சுழற்பந்து வீச்சுக்கு சாதகமாக இருக்கும். இதுபோன்ற பிச்சில் ரிவர்ஸ் ஸ்வீப் ஷாட்டுகளை அடித்தால் மட்டுமே ரன் எடுக்க முடியும் என்று ரோஹித் சர்மா தெரிவித்திருந்தார். இந்த ட்ரிக்கை புரிந்து கொண்ட இலங்கை பேட்ஸ்மேன்கள் அதை சரியாக செய்ததாகவும், இந்திய பேட்ஸ்மேன்கள் அந்த ஷாட்டுகளை அதிகமாக அடிக்காததே அணியின் தோல்விக்கு காரணமானதாகவும் ரோஹித் சர்மா கூறியிருந்தார். இன்னும் சில Cricket ஆர்வலர்கள் ஒருநாள் தொடருக்கான இந்திய அணியில் முக்கிய பேட்ஸ்மேன் நிலை தேர்வு செய்யாததே தோல்விக்கு காரணம் என்று கருத்து தெரிவித்துள்ளனர். இவ்வாறு இந்திய அணியின் தோல்விக்கு பல்வேறு தரப்பினரும் பல்வேறு காரணங்களை கூறி வருகின்றனர். இந்த நிலையில் முன்னாள் பாகிஸ்தான் அணியின் கேப்டன் சல்மான் பட் இந்திய Cricket வீரர் சூரியகுமார் யாதவ் ஸ்வீப் ஷாட்டுகளை அசால்ட்டாக அடிக்கக்கூடியவர் என்றும் அவரை இந்திய அணியில் தேர்வு செய்யாமல் கௌதம் கம்பீர் தப்பு செய்து விட்டார் என்றும் வெளிப்படையாக விமர்சித்துள்ளார். இதுகுறித்து சல்மான் பட் கூறுகையில், ஸ்பின்னர்களுக்கு எதிராக விளையாடுவதில் இந்திய அணியின் பேட்ஸ்மேன்கள் தங்களது அணுகுமுறையை மாற்றியமைக்க வேண்டும் என்று நான் நினைக்கின்றேன். ஏனெனில் அவர் ஸ்பின்னர்களுக்கு எதிராக ஸ்வீப் ஷாட்டுகளை சுலபமாக அடிக்கக்கூடியவர். அவரை தவிர இந்த ஷாட்டுகளை அடிக்கக்கூடிய வீரர்கள் இந்திய அணியில் இருப்பதாக எனக்கு தெரியவில்லை. இதுபோன்ற பிச்சுகளில் இந்த மாதிரியான ஷாட்டுகள் முக்கியமானதாக இருக்கும். எனவே இத்தொடரில் சூரியகுமார் யாதவை தேர்ந்தெடுக்காமல் இந்தியா ட்ரிக்கை தவறவிட்டுள்ளது. அதே சமயம் இலங்கை அணியின் ஸ்பின்னர்கள் அற்புதமாக பந்து வீசினர். அவர்கள் உலகக்கோப்பை சாம்பியனை வென்ற இந்திய அணியை ஃபீல்டிங், பேட்டிங், பவுலிங் என மூன்று துறைகளிலும் வீழ்த்தியுள்ளனர். நிச்சயமாக இலங்கை அணியை பாராட்ட வேண்டும். இந்த சமயத்தில் இந்திய அணி விழித்துக் கொள்ள வேண்டும். இலங்கை சுற்றுப்பயணத்தை மகிழ்ச்சியாக துவங்கிய அவர்களுக்கு இப்படி ஒரு தோல்வி கிடைத்துள்ளது. இந்திய அணியின் பயிற்சியாளர் சிலவற்றை சிந்திக்க வேண்டும். ஆக இந்தியாவின் மிடில் ஆர்டர் பேட்டிங் சரியாக இல்லை என பாகிஸ்தான் சல்மான் பட் கௌதம் கம்பீருக்கு அட்வைஸ் செய்யும் அளவிற்கு இந்திய அணியை பரிதாப நிலைக்கு தள்ளியுள்ளார் கௌதம் கம்பீர்.